அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவீன் பாண்டியன் நாங்குநேரியை சேர்ந்த நவீன் பாண்டியன் அவர்கள் பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சமூக வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க, யார் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நவீன் பாண்டியன் அவர்கள் ஒரு வழக்குக்கு தொடர்ந்து அவர்கள் விசாரணைக்கு திருநெல்வேலிக்கு வருவதுமாக போவதுமாக இருந்தார். தற்போது அவர் ஒரு பொய்யான வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு காவல்துறை அவருக்கு விசாரணைக்காக கோர்ட்டுக்கு அழைத்து வருவதும் போவதுமாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் நவீன் பாண்டியன் அவர்களை அவர்கள் மீது தாக்குதல் நடத்துறதுக்காக திட்டமிட்டு ஒரு கும்பல் கோர்ட்டுக்கே இன்னைக்கு வந்திருக்காங்க. வந்தது எப்படி வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கறிஞர் மாதிரியே வந்திருக்காங்க. வழக்கறிஞர்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சிம்பிள் போட்ட, அந்த லாயருக்கு லாக் போடுவாங்க, அந்த சிம்பிள் போட்ட வண்டி வாகனத்தை பயன்படுத்தி அவர்கள் கோர்ட்டுக்கே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட லாயர் மாதிரி தான் இருந்தாங்களாம். லாயர் மாதிரி இருந்து லாயர் வேடத்தில் மாறு வேடத்தில் வந்து நவீன் பாண்டியன் அவர்களை தாக்குதல் நடத்துவதற்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே இருந்த காவல்துறை அதிகாரி சந்தேகப்பட்டு, இது வழக்கறிஞரா இல்லை வழக்கறிஞர் மாதிரி இருக்காங்களான்னு ஏதோ சந்தேகப்பட்டு அவர்களை நோக்கி போக அவர்கள் அந்த இடத்தை விட்டு தப்பித்து ஓடி இருக்கிறார்கள். மாற்று சமுதாயத்தை சேர்ந்த அவர்கள் ஒரு சிலர் வழக்கறிஞர் மாதிரியே நவீன் பாண்டியன் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அந்த முயற்சியை பண்ணி அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சிந்திச்சு பாருங்க, நவீன் பாண்டியன் அவர்கள் எங்கே வாராரு போறாரு அப்படிங்கிறது அவர்கள் கூட இருக்கிறவங்க, அவங்க சொந்தக்காரங்க, அவர்களோட நெருங்கிய உறவினர்கள் கூட தெரியாத இந்த ஒரு விஷயம். ஆனால் அவர் எங்கே போகிறாரு வாராரு அப்படிங்கிறது ஒரு மற்றவர்களுக்கு தெரிய வருது. அவர் எங்கே போகிறாரு வாராரு, எப்போ கூட்டிகிட்டு வராங்க, எல்லாமே மற்றவர்களுக்கு தெரிய வருது. அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நவீன் பாண்டியன் அவர்களை பார்த்தீங்கன்னா, அவர் இன்றைக்கி சமூக வலைத்தளங்களை சித்தரிக்கிற மாதிரி அவர் கூலிப்படையோ கூலிக்காக ஏதோ செஞ்சிருக்காரோ அப்படிங்கிறது உண்மை கிடையாது. அது சமூக வலைத்தளங்களில் சித்தரிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய பொய். சமூக வலைத்தளங்கள்லையும் சரி, சில யூடியூப்லேயும் பேசக்கூடியவர்கள் சிலர் சமூக வலைத்தளங்களில் பேசுகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பேசும்போது பதிவுகளில் போடும்போதும் கூலிப்படை அப்படின்னு சொல்கிறாங்களா, அவர் கூலிப்படையெல்லாம் கிடையாது. சாதாரணமாக அவர்களுடைய வீட்டில் உங்களைப் போலவும் என்னை போலவும் ஒரு படிக்க வைத்த ஒரு ஆங்கிலம், ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த ஒரு மாணவன், ஒரு விளையாட்டு போட்டியில் தொடர்ந்து கபடி போட்டியிலலாம் ஒரு சிறந்த ஒரு வீரனாகவும் இருந்திருக்கார். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வழக்கில் அவர் வாய்தாவுக்கு போகிறதும் வர்றதுமாக இருந்துகிட்ருக்கார். ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் மீது தாக்குதல் பண்ணணும், அவரை எப்படியாவது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு திட்டத்தோட செயல்படுறாங்க. இது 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 நம்ம நினைக்கிறோம் அவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய படை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சேஃபாக தான் இருக்கார், பெரிய படை இருக்கிறது அவர் பேர் அப்படின்னு நினச்சிட்டு சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவரை பற்றி பாட்டு போடுறது, ஆட்டம் போடுறது, அவர் ஃபோட்டோ போட்டு கொடி அடிக்கிறது, அதை வைத்துக்கொண்டு மற்றவர்கள் மீது நம்ம வந்து மற்றவர்கள் கூட மோதுறது, அவர் ஃபோட்டோவையும் இன்னொருத்தரோட ஃபோட்டோவையும் போட்டு மோதல் போக்க கடைபிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் தயவு செய்து விட்டுருங்க. அதாவது நம்மளால் ஒருத்தருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடிஞ்சால் நம்ம வந்து அதை செய்யலாம். அங்கே என்ன நடக்குன்னே நமக்கு தெரியாது. நம்ம அவரோட ஃபோட்டோவை போட்டு ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது அப்படிங்கிறத வந்து எந்த வகையில் வந்து நியாயம் சிந்திச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் சமூக வலைத்தளங்கள் இன்ஸ்டாகிராம்லாம் போடுறவங்க பார்த்தீங்கன்னா நவீன்தேவர் கூடவே சுற்றிட்டு இருக்கிற ஆளுங்க மாதிரி நிறைய பேர் வீடியோ பண்ணுறீங்க. அவர் போகிறது வர்றதெல்லாம் எடுத்து போடுறீங்க, அவர் கூடவே நீங்கள் பாதுகாப்பு போகிற மாதிரி வர்ற மாதிரி. ஆனால் சிந்திச்சு பாருங்கள், அந்த அவர் அங்கே வரும்போதும் போகும்போதும் பார்த்தீங்கன்னா அவர் கூட இருக்கிறது அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் தான். நமக்கு நம்ம யாருக்கா ஒரு ஆள் பிரச்சனைனா சமுதாயம் வந்து நிற்குமா? சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இந்த ஆட்டம் போடுறவங்க, பாட்டு போடுறவங்க, கொடியை பிடிச்சி ஆடுறவங்க, இவங்கெல்லாம் வந்து கூட நிற்பாங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் மட்டும் தான் நிற்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அவங்க அப்பா அம்மா தான் கூட நிற்பாங்க. ஒரு கண்ணீர் ஒரு பிரச்சனைனாலும் அழப்போகிறது அவங்களுடைய அப்பாவும் அம்மாவும் தான். அப்போ அவர்கள் அந்த இடத்துல வந்து நீதிமன்றத்தில் வாய்தாவுக்கு வரும்போது நவீன் பாண்டியன் அவர்களை தாக்குதல் நடத்துக்கு வந்ததை கண் முன்னாடி கண்ணால் பார்த்தவங்க அவங்க தான். அப்போ அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், எவ்வளோக்குள்ள அவங்க வந்து மனசு உடஞ்சி போயிருப்பாங்க, அவங்க ஈரக்குலை எப்படி துடிச்சிருக்கும் சிந்திச்சு பாருங்கள். ஒரு அம்மாவுக்கு, ஒரு தாய்க்கு தன் மகனை வந்து இப்படி சுற்றி எல்லாரும் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லியே ஒரு கூட்டம் வந்து சுற்றிட்டாலே, எது மாறு வேஷத்துலலாம் வராங்க, படத்தில் வர்ற மாதிரி மாறு வேஷத்தில் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தாய் கண்ணு முன்னாடி நேரில் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி எவ்வளோக்குள்ள அவங்க துடிப்பாங்கன்னு சிந்திச்சு பாருங்கள். தயவு செய்து இன்ஸ்டாகிராம்லலாம் ஒரு இதாக போடுறவங்க அப்படின்னா நிப்பாட்டி. நானும் இவர்கள் போடுறத பார்த்தா ஏதோ மிகப்பெரிய படை இருக்கும் போல அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நம்ம உங்களை மாதிரி என்ன மாதிரியும் ஒரு சாதாரண ஒரு இளைஞர் ஒரு கோபத்தில் வந்து ஒரு ஆத்திரத்தில் விஷயம் பண்ணி தான் அவர் வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் இப்போ இருக்கார். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி கூலிப்படையோ எந்த படையும் கிடையாது. ஸோ அதை முதல்ல நம்ம சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து ஒருத்தருக்கு வந்து பிரச்சனை த்ரெட்டனிங் இருக்கும்போது மேற்கொண்டு நீங்கள் பண்ணுற விஷயங்களும் அவருக்கு மேற்கொண்டு த்ரெட்டனிங்காக தான் போய் முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த தேவர் சமுதாய இளைஞர்கள் வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுற வேலைகளை வந்து அவர் பேரை சொல்லி ஆட்டம் போடுறது, அவர் பேரை போட்டு கொடி அடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து நிறுத்திக்கோங்க. ஏன்னா சிலர் வந்து நிஜமாவே கூலியை வாங்கிக்கிட்டு பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சேஃபாக என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் தயார் நிலையில் இருந்துக்கிட்டு தான் அவர்கள் அந்த வேலையை பார்த்துருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து போய் மாட்டிக்கும் போது அவங்களுக்கு வந்து கூலிக்காகவும் எதுக்காகவும் பண்ணலை. அப்போ அவர்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும்.
ஒரு கேஸ் நடத்துறதுக்கு இடத்த அடகு வச்சு, வீட்டை அடகு வச்சு, ஒவ்வொரு வாட்டியும் வாய்தாக்கு வரும்போதும் ஒவ்வொரு வாட்டி கேஸ் வரும்போதும் அவங்க போட்டிருக்க நகைகளை அடகு வச்சு தான் அந்த கேஸை வந்து அவங்க பார்த்துட்ருக்காங்க. ஸோ அந்த நிலைமையில தான் அவர்கள் குடும்பமும் அவர்களை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஆட்டம் போடுறவங்க, பாட்டு பாடுறவங்க யாருமே வந்து அவர்கள் கூட போய் நிற்கிறது கிடையாது. அந்த சமுதாயம் போய் நிற்கிதா? இந்த சமுதாயத்தில் ஏதாவது பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கா? பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஸ்கீம், ஏதாவது ஒரு இது இருக்கா? வழி இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரை வந்து சமுதாய பிரச்சனைகளுக்குள்ள, சமுதாயத்துக்கு, நம்ம சமுதாயத்துக்கு மேலே இருக்க வன்மத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு இளைஞரை வந்து நம்ம வந்து முன்னாடி கொண்டு நிப்பாட்டுறது வந்து மிகப்பெரிய தப்பு. அந்த சமுதாயத்தை சார்ந்த அவர் இன்னொருத்தரோட ஃபோட்டோவை போடுறது, இங்கே போடுறது, ஆட்டம் போடுறது, பாட்டு போடுறது, இது எல்லாம் செய்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு. அது அவர் செய்யக்கூடிய துரோகமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளும் வந்து மிகப்பெரிய ஒரு அவர் வந்து ஒரு சேஃபாக தான் இருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம இங்கே இருக்கோம். நான் சேஃபாக இல்லை அப்படிங்கிறத இந்த காணொலி வழியாக நான் பதிவு பண்ணுறேன். சமுதாய தலைவர்களும் சரி, நான் வந்து இந்த Mannan Voiceல எத்தனை நாள் வீடியோ போடுறேன், உங்ககிட்ட வந்து நம்ம வந்து எதுவுமே கேட்டதில்லை. சரிங்க, நான் வந்து என்னைக்காவது வீடியோவில் வந்து எனக்கு வந்து இந்த பைசா போடுங்க, ஒரு 500 போடுங்க, 1000 ரூபா போடுங்க அப்படின்னு என்னைக்காவது நான் Mannan Voiceல பதிவு பண்ணியிருக்கேன்? நான் என்றைக்குமே கிடையாது. ஆனால் அது வந்து இது வரைக்கும் கேட்டதில்லை. ஆனால் ஒரு உதவி தான். அதாவது நீங்கள் வந்து உங்கள் நவீன் பாண்டியன் அவர்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னா தயவு செய்து அவர் ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது, கொடியை பிடிச்சிட்டு ஆடுறது அப்படிங்கிறத வந்து நிப்பாட்டுங்க. அவர் வந்து சேஃபாக இருக்காரா அப்படிங்கிறத உறுதி பண்ணுறதுக்கு யாராவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா? அவர் சேஃபாக தான் இருக்காரா அப்படிங்கிறத யாராவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா? இந்த சமுதாயத்தில் எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்கீங்க, யாராவது அந்த கேஸை இலவசமாக பார்த்து கொடுக்கீங்களா? சிந்திச்சு பாருங்கள். அவர் கேஸை வந்து யாராவது இலவசமாக பார்த்து கொடுக்கீங்களா? அவர் கோர்ட்டுக்கு வரும்போது ஒரு 10 வழக்கறிஞர் அவருக்கு துணையாக போய் நிற்கிறதுக்கு வழக்கறிஞர்கள் இருக்காங்களா? ஒரு 10 வழக்கறிஞர். திருநெல்வேலியில் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க, ஒரு 10 வழக்கறிஞர்கள் கிடையாது? அவர் வரும்போதும் போகும்போதும் அவர் கூட நிற்கிறதுக்கு, அந்த வழக்கை வந்து இலவசமாக பார்க்குறதுக்கு வழக்கறிஞர் கிடையாதா? சிந்திச்சு பாருங்கள். இத்தனை சமுதாய தலைவர்கள் இருக்கீங்க, ஒரு காவல்துறைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க முடியாதா? முழுமையான பாதுகாப்பை வந்து உறுதி செய்வதற்கு ஒரு அழுத்தம் கொடுக்க முடியாதா? சிந்திச்சு பாருங்கள். இந்த சமுதாயம் வந்து பெரிய சமுதாயம், ஆண்ட சமுதாயம், ஆண்ட பரம்பரை. இன்றைக்கும் நிறைய பேர் ஆட்சியில் அதிகாரத்தில் ஆளுங்கட்சியிலையும் இருக்கீங்க, எதிர்கட்சியிலையும் இருக்கீங்க. நேரடியாக பண்ண முடியாட்டாலும் மறைமுகமாக பண்ண முடியாதா? சரி, அவர்களெல்லாம் விடுங்க. இந்த சமுதாயத்தில் அவர் பாட்டை போட்டு ஆட்டம் போடுற இளைஞர்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு அமைப்பை சார்ந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் அந்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக வந்து முழுமையான பாதுகாப்பை காவல்துறை மூலமாகவும் சட்டத்தின் மூலமாகவும் வழக்கறிஞர்கள் மூலமாகவும் அவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பை கொடுப்பதற்கு அவங்க அம்மாவுக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்கணும். அவர்கள் அம்மாவுக்கு வந்து நம்ம மகன் வந்து ஒரு சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்து வாராப்பில் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்கள் அம்மாவுக்கு வரணும்.
அவங்க அம்மா தினமும் இரவு வந்து அவங்க நிம்மதியாக தூங்கணும்ல, சிந்திச்சு பாருங்கள். ஸோ இந்த இளைஞர்கள், நான் இந்த Mannan Voice வழியாக கேட்டுக்கிறது, இந்த இளைஞர்களுக்கு இந்த காணொலி கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து அவர்களுடைய நவீன் பாண்டியன் அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு இந்த சமுதாயம் வந்து செய்யுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா சமுதாயத்தில் அப்படி ஒரு திட்டமே கிடையாது. ஏன்னா இந்த சமுதாயத்தில் யாருக்காவது ஒரு ஏதாவது ஆச்சுன்னா அது அவனுக்கு தான். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அது அவனுக்கு தான், அவன் தான் பார்த்துக்கணும். யாரும் வந்து நிற்க போகிறது கிடையாது. ஏதாவது பிரச்சனைனா அப்பாவோ அம்மாவோ தான் கூட நிற்பாங்க. கல்யாணம் முடிஞ்சுன்னா பொண்டாட்டி பிள்ளைகள் கூட நிற்கும். வேறு யாரும் இந்த சமுதாயம் வந்து போய் நிற்க போகிறது கிடையாது. ஆனால் சமுதாயத்தில் உணர்வாக இந்த நவீன் பாண்டியன் மேலே பற்றாக இருக்கிறவர்கள் கண்டிப்பாக அதற்கான முயற்சியை பண்ணுங்க அப்படிங்கிற இந்த காணொலி வழியாக நான் வந்து கேட்டுக்கிறேன். அதற்கான முயற்சியை கண்டிப்பாக அவர் சேஃபாக தான் இருக்காரா, அவருக்கு வந்து காவல்துறை மூலமாக ஏதாவது பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, சட்டத்தின் மூலமாக, வழக்கறிஞர்களாக இருந்தீங்கன்னா சட்டத்தின் மூலமாக ஏதாவது பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, அவர்கள் வழக்குக்கு செலவழிக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து குறைக்க முடியுமா, அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவ முடியுமா அப்படிங்கிறத கண்டிப்பாக சிந்திச்சு அதற்கான முயற்சிகளை அதற்கான உதவிகளும் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நான் அந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலியும் உங்களுக்கு யார் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டுமோ அவர்கள் மூலமாக தான் இந்த காணொலி உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். இது அவர்களுடைய குரல் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிறேன். இது வந்து என்னுடைய உணர்வு மட்டும் கிடையாது, இது வந்து உங்களுக்கு கடத்தப்படுகிறது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேன். புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து முழுமையான இதற்குரிய நடவடிக்கைகளையும் ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் நீங்கள் எடுக்க வேண்டும். நிறைய போராளிகள் இருக்கீங்க, நிறைய வழக்கறிஞர்கள் இருக்கீங்க, நிறைய வந்து அரசியல்வாதிகள் இருக்கீங்க, காவல்துறையில் இருப்பீங்க. கண்டிப்பாக இதற்கான நேரடியான மறைமுகமான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு நான் அந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.